ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Tamil Android College பக்கத்திலிருந்து உங்கள் தோழி ராஜி. தெரிந்து கொள்வோம், பார்த்து கொள்வோம். ஓகே நண்பர்களே, ஆல்ரெடி நாங்கள் எங்களோட பேஜில் ஒரு வீடியோன்னு போட்டிருந்தோம். வீடியோ பாடல்களை எங்களுக்கு தேவையான கட்டங்களை கட் பண்ணிவிட்டு எப்படி எம்பி த்ரீயாக மாற்றி கொள்கிறேன்னு சொல்லி, அதே மாதிரி ஒரு அப்ளிகேஷன் தான் இதுவும். இது வந்து எம்பி த்ரீ பாடல்களை உங்களுக்கு தேவையான கட்டங்களை நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறது. ஓகே நண்பர்களே, இதை நீங்களும் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் வீடியோக்கு மேலே லிங்க் தருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இப்படி தான் கிடைக்கும். ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நீங்கள் நெட் யூஸ் பண்ண தேவையில்ல, நெட் இல்லாமலே நீங்கள் செய்து கொள்ளலாம். நான் இப்போ நெட் இல்லைன்ற ஃபோனில் நான் இப்போ உங்களுக்கு இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி காட்டுறேன். இந்த இருக்கிற ப்ளே போட்டிருக்கிற இதில் டச் பண்ணால் உங்களோட கேலரிக்கு போகும். உங்களோட கேலரியில் நீங்கள் எந்த சாங்கை கட் பண்ணி கொள்ள போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதை என்ன சாங்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த சாங்கை வந்து நான் இப்போ கட் பண்ணி கொள்ள போகிறேன். கட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த இருக்கிற மைக் அடையாளம் போட்டிருக்கே அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கொள்ளுங்க. பண்ணிவிட்டு இந்த இருக்கிற இதை நீங்கள் டச் பண்ணி அந்த கோடு ஒன்று வருது பாருங்கள். அந்த கோடை நீங்கள் எந்த கட்டம் கட் பண்ண போகிறீங்களோ அவடத்துக்கு கொண்டு வந்துக்கொள்ளுங்க. அடுத்து கொண்டு வந்துட்டு இந்த இருக்கிற சிம்பிள் அடையாளத்தை நீங்கள் எந்த கட்டம் கட் பண்ண போகிறீங்களோ அடுத்து கொண்டு போய் கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பாருங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கட் பண்ணுற கட்டத்தை ப்ளே பண்ணினாலும் அது போய் கொண்டிருக்கும்.
என் இரவெல்லாம் உன் பிரியம் கனவாடுதே.
நான் இப்போ இந்த கட்டம் அளவு தான் எனக்கு தேவை, நான் இதை மட்டும்தான் கட் பண்ணி கொள்ள போகிறேன்னு சொன்னால் இந்த இருக்கிற அடையாளத்தை நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ண அடையாளத்தை உங்களுக்கு காட்டுறேன், ப்ளே பண்ணி காட்டுறேன்.
என் இரவெல்லாம் உன் பிரியம் கனவாடுதே.
ஓகே, அந்த கட்டம் தான் நான் இப்போ கட் பண்ணது. இப்போ சரி, நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை சேவ் பண்ண போகிறேன்னு சொன்னால் அந்த இருக்கிற சேவிங் பட்டனை டச் பண்ணிவிட்டு இதுக்கு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மார்க் பண்ணிவிட்டு சேவிங்கை கொடுத்துக்கொள்ளுங்க. கொடுத்தா இப்போ எனக்கு அந்த கட்டம் இதில் வந்து எஸ் அதையும் கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், நான் கட் பண்ண கட்டம் எனக்கு போகும். ஓகே நண்பர்களே, இது வந்து நீங்கள் யாருக்கும் சேவ் பண்ணணும்னு சொன்னாலும் இந்த இருக்குது சேவிங் பட்டன், இதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஐஎம்ஓ வாட்ஸ்அப் எதுக்கோ சேவ் பண்ணி கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இப்போ ஆல்ரெடி உங்களோட கேலரியில் அது சேவ் ஆகிருக்கும். ஓகே, இதனால் ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது தெரிந்தவர்களுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு மாத்திரம். ஓகே நண்பர்களே, இன்னும் புதிய அப்ளிகேஷன்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் தோழி ராஜி.